இதயம் சீரியலில் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் ஆதித்யா ரெண்டு பேரும் பால் வீசி விளையாடிட்டு இருக்காங்க. நல்லா ஜாலியாக விளையாடிட்டு இருக்கும்போது வீசின பால் நந்தினியோட ரூமுக்குள்ளே போயிடுது. ஐயோ அவங்க ரூமுக்குள்ளே போயிருச்சே, எனக்கு பயமாக இருக்குடாங்கிறாங்க தமிழ். அக்கா நீ ஒன்றும் பயப்படாத, நான் போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஆதித்யா நந்தினி ரூமுக்குள்ளே போய் பால் தேடுறாங்க. அப்போ பார்த்தா இந்த பக்கம் சென்ட் பாட்டில் புதுசாக இருக்குது. அடடே என்னது ஒரு பாட்டில் இவ்வளோ வித்தியாசமாக இருக்குன்னு நினச்ச ஆதித்யா அந்த சென்ட் பாட்டிலை எடுத்துட்டு முகர்ந்து பார்க்குறான். ஆ வாசனை சூப்பராக இருக்குது. கழட்டி பார்க்கலான்னு கழட்டி பார்க்கும்போது கை தவறி கீழே விழுந்து கண்ணாடி பாட்டில் பலார்னு உடஞ்சிருது. அச்சோ உடஞ்சிருச்சே, ஆண்டி வந்தால் திட்டுவாங்கன்னு பயந்துட்டு இருக்கான் ஆதித்யா. கரெக்டாக நந்தினியும் உள்ளே வந்துட்டாங்க. வந்ததும் சரியான டென்ஷனு. டேய் குட்டி பையில, எதுக்குடா இப்போ இந்த சென்ட் பாட்டிலை எடுத்த, இப்படி கீழே போட்டு உடச்சிட்டியாடா? டே இதனோட விலை என்னன்னு தெரியுமா? 1,00,000 ரூபாய்டா. உனக்கு இதனோட அருமை தெரியாது. நீ எதுக்காக இந்த ரூமுக்குள்ளே வந்த, இந்த பொருளை எதுக்கு எடுத்த? ஏண்டா அடுத்தவங்க ரூமுக்குள்ளே வரக்கூடாதுன்னு உங்கள் அம்மா உனக்கு சொல்லி கொடுக்கலையா? தேவையில்லாமல் இப்போ எங்கள் பொருளெல்லாம் எதுக்குடா இப்படி ஒரு உடச்சி வச்சிருக்க?
எடுத்து
டேய் நீ வேணும்னு தானே வந்த, வேணும்னு தானே உடச்ச, இப்படியெல்லாம் கேள்வி கேட்டு அந்த குட்டி பையனை மிரட்டிக்கிட்டு இருக்காங்க நந்தினி. சத்தம் கேட்டு மித்ரா உள்ளே வர்றாங்க. ஏய் நந்தினி என்னடியாச்சு, ஏன் இப்படி சத்தம் போட்டுட்டு இருக்கேங்கிறாங்க. இங்கே பாத்தியா உங்கள் வீட்டு வாளுங்கெல்லாம் என்ன வேலை பண்ணி வச்சிருக்குன்னு. இது ஆதித்யாவுக்காக நான் லண்டன்லேருந்து வாங்கிட்டு வந்தேன்டி, இதனோட விலை 1,00,000 ரூபாய். அவருக்கு நான் கிஃப்டாக கொடுக்கலான்னு வாங்கிட்டு வந்தேன். இந்த குட்டி பிசாசு இப்படி வேலை பார்த்துருச்சு. ஆதித்யாவோட காதை பிடிச்சி முறுக்கி வைக்கிறாங்க நந்தினி. அழ அழுன்னு அழுதுட்டு இருக்கான் ஆதித்யா. ஏய் விடுடி, இதனால பெரிய பிரச்சனையே வரப்போகுது. இவன் போய் இவன் அம்மாட்டையோ இல்லை ஆதிக்கிட்டேயோ சொல்லுவான், அதனால தேவையில்லாமல் பிரச்சனை தான் வருங்கிறாங்க மித்ரா. ஓ அப்படியா சொல்கிற, இவன் அம்மாக்கிட்டேயோ இல்லை ஆதிக்கிட்டேயோ சொல்லிடுவானாங்கிறாங்க. ஆமாடி, இப்போ அவங்க ரெண்டு பேர்த்துல யாரோ ஒருத்தர்கிட்ட சொல்லத்தான் போகிறாங்கிறாங்க.
கண்டிப்பாக
அப்படியா சொல்கிற, டே இங்கே வா, இந்த போய் உங்கள் அம்மாகிட்ட சொல்லுவியாங்கிறாங்க. ஆமாம் நான் சொல்லுவேங்கிறான் ஆதித்யா. இதா பாருடா, நான் உன்னை அடித்த விஷயத்த உங்கள் அம்மா கிட்ட போய் சொன்னேன்னு வச்சுக்கோ, உங்கள் அம்மா என்னை வந்து கேள்வி கேட்டாங்க, உங்கள் அம்மாவை தொலைச்சிடுவேன். ஏற்கனவே உனக்கு அப்பா இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, அடுத்தது உங்கள் அம்மாவை கதையும் முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோ, அப்புறம் அம்மா இல்லாமையும் கஷ்டப்படுவீங்க, அப்படிதான் நீ எதிர்பார்க்குறியாங்கிறாங்க நந்தினி. இதை கேட்டு ஆதித்யோ இல்லைன்னு ஆண்டி வேண்டாம் வேண்டாம், அப்படியெல்லாம் எதுவும் செஞ்சிடாதீங்க, எங்கள் அம்மா பாவம். சரி அப்படின்னா எனக்கு நீ சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு நந்தினி சின்ன குழந்தைகிட்ட சத்தியம் கேட்குறாங்க. ஆதித்யாவும் பயந்துக்கிட்டு நான் சத்தியம் பண்ணி கொடுக்குறேன், நான் இந்த விஷயத்தை எங்கள் அம்மா கிட்ட சொல்ல மாட்டாண்டி, எங்கள் அம்மாவை ஒன்றும் பண்ணிடாதீங்கன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணி கொடுக்குறான் ஆதித்யா. நந்தினி இவன் போய் என்ன சொன்னாலும் ஆதி அப்படியே நம்புவான், நம்ம என்ன சொன்னாலும் அவர் நம்பவே மாட்டார். அவருக்கு பணமெல்லாம் ஒரு பெருசே கிடையாது, ஆனால் ஆதித்யாவோட சந்தோஷம் தான் முக்கியம்னு சொல்லுவார். இந்த பையன் இப்படி தான் அடிக்கடி ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பான், நான் ஆதிக்கிட்ட சொல்லியிருக்கேன், அப்படி சொன்னால் குழந்தைங்கன்னா அப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு அவர் பாட்டு காதில் வாங்கிக்காமல் போய்கிட்டே இருப்பார். இதுதான் எனக்கு பிரச்சனைங்கிறாங்க மித்ரா. ஆதித்யா அப்படியே டென்ஷன் ஆகி அவன் ரூமுக்கு போய் புக் எடுத்து வச்சு அப்படியே அழுதுகிட்டே இருக்கான். படிக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கிறான். அப்போ தமிழும் சரி பாட்டி பாரதி எல்லாரும் வந்து பார்க்குறாங்க. என்ன ஆதி ரொம்ப அக்கறையாக புக்கெல்லாம் எடுத்து வச்சு படிச்சுட்டு இருக்கானே, நம்ம சொல்லாததுக்கு முன்னாடி புஸ்தகத்தை கையிலேயே எடுக்க மாட்டான், ஆனால் இன்னைக்கு என்னடானா புக் எடுத்து வச்சு படிச்சுட்டு இருக்கானே ஆதித்யா, என்னப்பா முக்கியமாக படிக்கிறியாங்கிறாங்க. ஆமாம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ திரும்பி பார்க்கும்போது அங்கே கண்ணில் கண்ணீரோடு உட்காந்துக்கிற ஆதித்யா பார்த்ததும் பாரதி அப்படியே மனசு பதறாங்க. என்ன ஆதித்யா என்னத்துக்கு அழுகுற அப்படின்னு கேட்க, இல்லைம்மா கண்ணில் தூசி விழுந்துருச்சு, எடுத்து பார்த்தேன்னா கண்ணீர் வருதுங்கிறாங்க. உண்மையை சொல்ல, உன்னை யாராலும் திட்டுனாங்களா இல்லை அடிச்சாங்களா ஏதாவது சொல்லுப்பா அப்படின்னு கேட்குறாங்க பாரதி. அம்மா நான் உண்மையை தாம்மா சொல்கிறேன், என் கண்ணில் தூசி தாம்மா விழுந்துருச்சு, அதான் நான் கண்ணை தேய்ச்சேன்னா கண்ணீர் வந்துருச்சுங்கிறாங்க. சரி சரி அப்போ படி, நம்ம அப்புறமா சாப்பிட்டு எல்லாரும் சேர்ந்து தூங்குறோம், உனக்கு கதை சொல்கிறேன்ட்டு போகிறாங்க பாரதி. தமிழுக்கு ஆதித்யாவை பார்த்து சந்தேகமாகவே இருக்குது. அம்மாவும் பாட்டியும் போனதுக்கப்புறம், டேய் உண்மையை சொல்லுடா, நீ பால் எடுக்கிறதுக்காக அந்த நந்தினியோட ரூமுக்கு போனீங்களா, அங்கே என்ன நடந்ததுன்னு கேட்குறா தமிழ் பாப்பா. இதுக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சமாளிக்கிறான். ஒன்றும் இல்லாமையெல்லாம் நீ இப்படி கண்ணீர் விட மாட்டேன்டா, கண்டிப்பாக அவங்களும் ஏதாவது சொல்லியிருப்பாங்க, என்ன சொன்னாங்கன்னு இப்போ சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு தமிழ் கேட்கவும், அக்கா நான் சொல்கிறேன், நீ யார்கிட்டையும் சொல்லிடாத, நான் ரூம்குள்ளே போனேன்னா பால் எடுக்கிறதுக்காக போகும்போது அந்த பக்கம் திரும்பி பார்த்தா ஒரு சென்ட் பாட்டில் அழகான பாட்டிலாக இருந்துச்சுக்கா, அதை கழட்டி மோந்து பார்க்கலான்னு நினச்சி கழட்டினேன், கை தவறி கீழே விழுந்ததும் பாட்டில் உடஞ்சிருச்சுக்கா. அந்த நேரம் நந்தினி உள்ளே வந்துட்டாங்க. வந்ததும் பார்த்துட்டு டென்ஷன் ஆகி என்னை அடிச்சுட்டாங்கக்கா. நான் இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லலான்னு வந்தேன். அப்போ தான் அவங்க என்னை கூப்பிட்டு, இதை பாரு, உங்கள் அம்மா கிட்ட போய் நீ இந்த விஷயத்த சொன்ன, நான் அடித்ததை மட்டும் நீ சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ, அப்போ உங்கள் அம்மாவையே காலி பண்ணிடுவேன், நீ முதல்லயே அப்பா இல்லாமல் இருக்க, இன்னும் அம்மா இல்லாமல் கஷ்டப்படுவீன்னு வேற என்ன சொன்னாங்கக்கா, அதனால தான் எனக்கு பயமாக இருக்குது, நம்ம அம்மாவையும் ஏதாவது செஞ்சுட்டா என்னக்கா செய்யறது, அம்மாவை ஏதாவது பண்ணிடுவாங்களாக்கான்னு பயந்துட்டு கேட்குறான் ஆதித்யா. அக்கா அவங்கெல்லாம் பார்க்கறதுக்கு தாக்கா அப்படி இருக்காங்க, ரொம்ப மோசமான ஆளுகளாக இருக்காங்க, அவங்க பேசுறத வச்சே நான் கண்டுக்கிட்டேன். பாவம் அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடாத, கண்டிப்பாக அம்மா போய் அவங்கள கேட்பாங்க, கேட்டாங்கன்னா யாரும் இல்லாத நேரத்தில் அம்மா கதையை முடிச்சிடுவேன்னு வேற சொல்லியிருக்காங்கக்கா, அவங்க செஞ்சாலும் செய்யக்கூடியவங்க தான், நமக்கு நம்ம அம்மா தான் முக்கியம், நான் செஞ்சது தானே தப்பு, நீ இது யார்கிட்டயும் சொல்லிடாதேன்னு கேட்குறான் ஆதித்யா. சரி ஆதித்யா, நான் அம்மா கிட்ட சொல்ல மாட்டேன், சரி இனிமேல் இந்த மாதிரி தப்பு பண்ணாத, அவங்க ரூமுக்கெல்லாம் இனிமேல் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஆறுதல் சொல்லிக்கிறாங்க. ஆதி, மித்ரா, பாட்டி, பாட்டி ஃபேமிலியே எல்லாருமா உட்காந்து கார்டனில் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நந்தினி மித்ரா கிட்ட கேட்குறாங்க, ஏன் மித்ரா ஆதினா உனக்கு அவ்வளோ பிடிக்குமாங்கிறாங்க. என்னடி சந்தேகம், எனக்கு அவ்வளோ பிடிக்குங்கிறாங்க மித்ரா. நந்தினி ஏன் உனக்கு இப்படி ஒரு சந்தேகம் வந்ததுன்னு கேட்குறாங்க. இல்லடி, கல்யாணத்துக்கு முன்னாடியே ஆதியும் உன் வீட்டில் தங்க வச்சிருக்கியே அதான் கேட்டேங்கிறாங்க. ஆதிக்காக நான் என்ன வேணாலும் விட்டு கொடுக்க தயாராக இருக்கேன், அவர் தான் என் வாழ்க்கையில் புருஷனாக வரணும்னு நான் ரொம்ப கனவு கண்டுட்டு இருக்கேங்கிறாங்க மித்ரா. ஓ அப்படியா, நீ பேசுறதுலேருந்தே தெரியுது ஆதி மேலே நீ ரொம்ப அளவு கடந்த பாசம் வச்சிருக்கேன்னு. இப்படி ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் ஆதியை புகழ்ந்துகிட்டு இருக்காங்க. மாடியிலிருந்து தமிழும் ஆதித்யாவும் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அக்கா முதல்ல எல்லாம் நம்ம அப்பா நம்ம கூட விளையாடிட்டு இருந்தாரு, ஆனால் இப்போ பாத்தியா அவங்க சொந்தக்காரங்களோட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காருங்கிறாங்க. ஆமா ஆதித்யா, கூடிய சீக்கிரம் மித்ரா ஆண்டியை அப்பா கல்யாணம் பண்ணிக்க போறாரு, அதனால அவங்களோட தானே அப்பா இருப்பாரு, நம்மளையெல்லாம் இனிமேல் கண்டுக்கவே மாட்டாரு, நம்ம கூப்பிட்டாலும் அவங்க திரும்பி பார்க்க மாட்டாங்க, நம்மளை தான் அப்பான்னு கூப்பிட வேண்டாம் அங்கிள்னு கூப்பிட சொல்லியிருக்காங்கல்ல, அதனால நம்ம அவ பேசினா மட்டும்தான் பேசணும், ரொம்ப உரிமை எடுத்துக்க கூடாது சரியா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது இதை பாரதி கவனிச்சிடுறாங்க. பாரதி பார்த்துட்டு அப்படியே கண்கலங்கி நிற்கிறாங்க. இதை பார்த்த பாட்டி, என்ன பாரதி என்னாச்சு, ஏன் இப்படி கண்கலங்கி நிற்கிறீங்கிறாங்க. ஒன்றும் இல்லை பாட்டி அப்படின்னு கண்ணீர் துடைக்கிறாங்க பாரதி. ஏ பாரதி, நீ மனசுல ஏதோ வச்சிட்டு இருக்க, பிள்ளைங்க பசங்க ஏதோ பேசிட்டு இருந்திருக்காங்க, அதை நீ கேட்டுட்டு வந்து கண்கலங்கி நிற்கிற, என்னடி நடந்தது சொல்லு எங்கிட்டங்கிறாங்க பாட்டி.
இதை பாருடி, நீ என்ன வேணாலும் நினச்சிக்கோ, நீ எவ்வளவு தூரம் ஆதியை விட்டு விலகி இருக்கணும்னு நினச்சாலும் இருந்துக்கோ, ஆனால் ஆதியை பாத்தியா அந்த குடும்பத்தோட ஒன்றா உட்காந்துருந்தாலும் அப்பவும் ஏதோ ஒரு யோசனையிலேயே இருக்கிற மாதிரியும் பறிகொடுத்த மாதிரியும் உட்காந்துருக்கான் பாரு. பாட்டி சொன்ன மாதிரி பாரதி பார்க்குறாங்க. ஆமாம் பாட்டி, அவர் ஏதோ ஒன்று இழந்த மாதிரி தானே இருக்காங்கிறாங்க. ஏதோ ஒன்று இழந்தானா, குடும்பத்தையே இழந்துட்டு உட்காந்துருக்காண்டி, அவனுக்கு ஏதோ ஒன்று மனசில் அலைஞ்சிக்கிட்டே இருக்கும் போல இருக்கு, அந்த கடவுள் தான் அவனுக்கு வெளிச்சத்தை கொடுக்கணும்னு சொல்கிறாங்க பாட்டி. மித்ரா நந்தினி பேசிட்டு இருக்கும்போது ஆதி ஏதோ ஒரு யோசனையில் இருந்தவங்க தவக்கலையை கூப்பிட்டு போய் ஆதித்யாவையும் தமிழையும் கூப்பிட்டு வாங்குறாங்க. என்னது நம்ம பேசிட்டு இருக்கும்போது குழந்தைங்களை எதுக்கு கூப்பிட்டு வர சொல்றாங்க அப்படின்னு மித்ராவுக்கு சரியான கோவம்.
நந்தினி
நந்தினியை பாக்குறாங்க. நந்தினி ஆதி கிட்ட கேட்குறாங்க, என்ன ஆதி, மித்ரா பக்கத்துல இருக்கா, நாங்க எல்லாரும் இருக்கோம், நம்ம எல்லாம் பேசிட்டு இருக்கலாமே, அந்த வேலைக்காரம்மாவோட பையனையும் பிள்ளையும் வர சொல்லிருக்கீங்கன்னு கேட்குறாங்க.
எதுக்கு இதை
பார் நந்தினி, திரும்ப திரும்ப வேலைக்காரி வேலைக்காரோட குழந்தைங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க, அவங்களும் இந்த வீட்டு குழந்தைங்க மாதிரி தான் அப்படின்னு சொல்றாங்க ஆதி. இதை கேட்டதும் மித்ராவும் நந்தினியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாக்குறாங்க. நந்தினி ஆதியை முறைக்கிறாங்க. மித்ராவோட பாட்டி பார்த்துட்டு ஆதியை கேட்குறாங்க, என்னப்பா ஆதி, நம்ம எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது அந்த குழந்தைங்க இங்கே எதுக்கு வர்றாங்க, அவங்க வந்தால் நமக்கு டிஸ்டர்பாக இருக்காதாங்கிறாங்க. இங்கே பாருங்க, அவங்க இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, ஸ்கூல் விட்டு வந்ததும் என் கூட கொஞ்சம் நேரம் விளையாடுவாங்க, எனக்கும் அப்படி விளையாண்டா தான் மனசுக்கு ஆறுதலாக இருக்குங்கிறாங்க. சே என்ன இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஏதாவது விளையாட்டு விளையாடலாமா அப்படின்னு அந்த நேரத்தை நம்ம எப்படியாவது டைம் பாஸ் பண்ணி ஆகணும்னு நினச்ச நந்தினி, சரி நம்ம எல்லாரும் கேம் விளையாடலாங்கிறாங்க. ஓ விளையாடலாமே, அப்போ பாரதியும் கூப்பிடுங்கிறாங்க ஆதி. ஆதி என்ன சொல்றீங்க, நம்ம குடும்பத்தோட நம்ம மட்டும் விளையாடலாங்கிறாங்க. இதை பாருங்க, பாரதி இந்த வீட்டில் இருக்க வரைக்கும் அவங்களும் நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் தான். விளையாட்டுல என்ன குடும்ப நபர் அடுத்த நபர்னு சொல்லிக்கிட்டு விளையாட்டுனா எல்லாம் விளையாட்டு தான், எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம், அதான் நல்லா இருக்குங்கிறாங்க ஆதி. நந்தினி விடு, அந்த பாரதி இந்த கேமுக்கு வரட்டும், அவளை எப்படி அசிங்கப்படுத்த போறோம் பாருங்கிறாங்க மித்ரா. இதை கேட்ட நந்தினியும் ஆமாண்டி நீ சொல்றதும் சரிதான், அவளை வச்சு செஞ்சிடணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்போ மியூசிக் சேர் போட்டு விளையாடிட்டு இருக்கிறாங்க.
விளையாடிட்டு
இருக்கும்போது கடைசியில் ஒரு சேர் மித்ராவும் பாரதியும் தான் சுற்றி சுற்றி வராங்க. அப்போ கடைசியில் மியூசிக் ஸ்டாப் ஆனதும் பாரதி உட்காந்துடுறாங்க. அப்போ மித்ராவுக்கு சரியான எரிச்சல் கோவம், என்ன தைரியம் இருந்தால் நான் நிற்கிறேன், இவ உட்காந்துட்டாளே, சே இவ முன்னாடி நம்ம தோத்து போயிட்டோமேன்னு அசிங்கமாக நினைக்கிறாங்க. பாரதி ஜெயிச்சதும் ஆதித்யாவும் தமிழும் கை தட்டி சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்த மித்ராவுக்கு இன்னும் கோபம் அதிகமாகுது. ஆதியும் சந்தோஷமா பாரதி கிட்ட வந்து வாழ்த்து சொல்றாங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற பாட்டிக்கு சரியான கடும் கோபத்துல இருக்காங்க. என்னது ஆஃப்டரால் வேலைக்காரியை கொண்டு வந்து விளையாட்டுல சேர்த்திட்டு அவ ஜெயிச்சான்னு இவங்களுக்கு முன்னாடி அவளுக்கு வாழ்த்து சொல்லிக்கிட்டு இருக்கான் இந்த ஆதி. என்னதான் நடக்குதுங்க இந்த வீட்டுல, வேலைக்காரங்களுக்கு அதிக உரிமை கொடுக்குறான் இந்த ஆதி. ஏ மித்ரா என்னடி இதெல்லாம், இப்படிதான் வேலைக்காரங்களை உள்ள கொண்டு வந்து விட்டுக்கிட்டு உனக்கு சரிக்கு சமமா வச்சிருப்பியான்னு பாட்டி கேட்குறாங்க. பாட்டி என்னத்தை சொல்றது, ஆதி இப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஆரம்பத்துல இருந்து இப்படி பண்றதையும் நானும் பொறுமையா பொறுத்து போய்கிட்டு தான் இருக்கேன். சில நேரங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துல அவருக்கு தப்புன்னு தோணுச்சுன்னா இவங்க முன்னாடி எல்லாம் என்னை அசிங்கப்படுத்திடுவாரு. என்ன செய்யறது, நான் ஆதி மேல வச்சிருந்த பாசத்தால நான் பேசாம அமைதியா இருக்க வேண்டியதா இருக்குதுங்கிறாங்க. ஏய் நீ இப்படியே விட்டு கொடுத்தீன்னு வச்சுக்கோ, அப்புறம் உன் வாழ்க்கையவே விட்டு கொடுத்துருவேடி, இது சரியில்லையே, நான் பாத்துக்கிற விடு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ஆதியை முறைக்கிறாங்க. ஆதித்யா தமிழ்கிட்ட வந்து, அக்கா அந்த பாட்டில் உடஞ்சதுக்கு நந்தினி என்னை காதை முறுக்கி அடிச்சாங்க, ஆனால் இப்போ அம்மா மித்ரா முன்னாடி ஜெயிச்சிருக்காங்க, நம்ம யாரும் இல்லாத போது அம்மாவை ஏதாவது பண்ணிடுவாங்களா அப்படின்னு சொல்லி பயந்துட்டு கேட்குறான் ஆதித்யா. டேய் நீ பயப்படாத, இது ஒரு விளையாட்டு தானே, எல்லாரும் இருக்கும்போது தானே விளையாண்டாங்க, இதுல எல்லாம் எந்த தப்பும் இல்லை, நீ அப்படியெல்லாம் யோசிச்சு பயப்படாதீங்கிறாங்க. இதை கேட்டுறாங்க பாரதி. என்னது நந்தினி உன்னை அடிச்சலா? டேய் எதுக்குடா அடிச்சான்னு வந்து கேட்குறாங்க.
எப்
எப்பவுமே ஸ்கூல் விட்டு வந்து விளையாடிட்டு இருப்ப, ஆனால் நேத்துன்னு பார்த்து நீ விளையாடுறதை விட்டுட்டு புக் எடுத்து வச்சு படிச்சுட்டு அழுதுட்டே உட்காந்துருக்கும் போதே எனக்கு சந்தேகமா இருந்துச்சு. இப்போ நீ உண்மையை சொல்ல போறியா இல்லையா ஆதி அப்படின்னு கேட்குறாங்க பாரதி. அம்மா அவன் சொல்ல மாட்டாமா, நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி தமிழ் நடந்தது எல்லாம் சொல்றாங்க. இதை கேட்டதும் பாரதி அப்படியே மனசு பொங்க பொங்க கொதிச்சு போறாங்க.
மனசு
நான் அன்னைக்கே சொல்லியிருக்கேன் என் குழந்தைங்க மேல கை வைக்கிற வேலை வச்சுக்காதீன்னு, ஆனா திரும்பவும் இன்னைக்கு பாட்டில் உடஞ்சதுக்காக என் குழந்தைய அடிச்சலாம், அவளை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு பாரதி போய் மித்ரா கிட்ட கேட்குறாங்க, எதுக்காக ஆதித்யாவை அடிச்சின்னு கேட்குறாங்க. ஏ என்னடி திமிரா வந்து கேட்குறேன், உன் பையன் சென்ட் பாட்டில் உடச்சிட்டான், அதனோட விலை 1,00,000 ரூபாய்ங்கிறாங்க, அது எவ்வளோ விலை வேணாலும் இருக்கட்டும், அதுக்காக என் குழந்தை மேலே நீ கை வைப்பியா?
ரொம்ப
அவன் வேணும்னு உடச்சிருக்க மாட்டான், அவன் குழந்தை, அவனுக்கு என்ன தெரியும்? தப்பு பண்ணிட்டோன்னு தெரிஞ்சதும் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டேன்ல, நீ மன்னிக்க பிரியப்பட்டா மன்னிக்கலாம், இல்லைன்னா என்கிட்ட சொல்ல வேண்டியதானே, என் குழந்தைங்களை அடிக்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை?
இருக்கு.
பாரதி மித்ராவை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த பாட்டி வந்ததும், ஏ என்னடி வேலைக்காரினி, நீ என் பேத்திக கிட்ட வந்து கேள்வி கேட்குறியா? உன் பையன் செஞ்ச தப்ப நீ அதட்ட தெரியல, என்னமோ இந்த வீட்டுக்கே நீ பெரிய முதலாளி அம்மா மாதிரி வந்து அதிகாரம் பண்ணிட்டு இருக்கியா?
என்ன
உன்னை இப்படியே விட மாட்டேன்டி, இதுவே லண்டனா இருந்தா என்ன நடக்கும் தெரியுமா? இப்படியெல்லாம் பேசுற அளவுக்கு இடம் கொடுக்க மாட்டோம், சப்பு சப்புன்னு நாலு அறை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பாரதி அடிக்கிறதுக்காக கையோங்கிறாங்க. பாரதி பாட்டியோட கையை பிடிச்சிக்கிறாங்க. இதை பாருங்க, அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி என் பேர்ல எந்த தப்பும் கிடையாது, தப்பு இல்லாத நாங்க உங்ககிட்ட அடி வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது, இனிமே எதுக்கு எடுத்தாலும் கையோங்கிற வேலை வச்சுக்காதீங்க, அடுத்தது என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு பாரதி முறைக்கிறாங்க. அப்ப பாட்டி அப்படியே ஆடாம அசையாம அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு நிக்கிறாங்க. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளைக்கு சொல்ல பார்க்கலாம்.